இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இந்த சீனாக்காரங்க நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக கண்டுபிடிப்பாங்க. அதில் சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எதுக்குடா கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஒரு புது விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த விஷயம் நல்லதா கெட்டதா அப்படின்றத நீங்களே கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ஆக மொத்தத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கண்டுபிடிப்பு எப்படின்னா சுத்த வேஸ்ட்டுங்க.
அட மலக்குறங்க.
சரி, அந்த கண்டுபிடிப்பு என்ன கண்டுபிடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷங்க இருக்காங்க இல்லையா, அதாங்க நம்ம வந்து நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் வாழ்றதுக்கான ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், எதுக்கு இப்போ என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையெல்லாம் வெறுத்து போகுது, முடி கொட்டுது, தொப்பை போடுது, இப்படி ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகளோட சாகுறனால எதிர்பார்த்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி, நீ நீ சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா.
ஸோ அப்படி இருக்கிற நேரத்தில் எது எதுக்கு இந்த நூற்றி இருபது வருஷம்லாம் வாழணும்? சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், இந்த மருந்தை பார்த்தீங்கன்னா சீனாக்காரங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கணும். இந்த உயிரினத்தோட வாழ்க்கை காலம் இருக்கு இல்லையா, அது வந்து இதய துடிப்பு வச்சு தான் கணிக்கிறாங்களாம். அதாவது இப்போ எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு இதயம்னு ஒன்று இருக்கும். அந்த இதயம் வந்து அதிகமாக துடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி உயிரினங்களுக்கு வாழ்நாள் வந்து குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதய துடிப்போட வேகம் குறைவா இருக்கிற உயிரினங்கள் வந்து அதிக காலம் வாழும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய சராசரி ஆயுள் காலம் நூத்தி இருபது வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது படிப்படியாக குறைஞ்சு ஒரு காலத்துல நம்ம பெரியோர்கள் எல்லாமே நூறு வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆயுள் காலத்தை வந்து நூறா மதிப்பிட்டு இருந்தாங்க. இந்த மதிப்பிட்டு இருந்த நூறு வருஷம் குறைஞ்சு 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 இப்ப எல்லாம் எண்பது வயசு வரைக்கும் வாழ்றதே ஒரு பெரிய விஷயமா போயிடுச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் எண்பது வயசு வரைக்கும் வாழுவாங்க. மற்றவங்க எல்லாம் ரொம்ப வீக் பாடி. இப்போ என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போற லெவல்ல தான் இருக்கேன்.
ஏ சோழமுத்தா போச்சா?
ஸோ அப்படி இருக்க எனக்கு எதுக்கு இதெல்லாம்? அப்போ நான் சொன்னது வந்து சரிதானே?
செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு. நீ சாவு சாவணுமா? கயிறு வேணுமா உனக்கு? கயிறு வேணுமா? இல்லைன்னா பாலம் கலந்து சாவு.
சரி, இதே நேரத்தை பார்த்தீங்கன்னா இந்த மருந்தை வந்து யாரு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா சீனாவை சேர்ந்த லன்வி பயோசென்சஸ் அப்படின்ற ஆராய்ச்சி நிறுவனம் தான் கண்டுபிடிச்சிருக்கு. இவங்க இதை திராட்சையோட விதை இருக்கு இல்லையா, அந்த சாற்றுல தான் இந்த மருந்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களா. கண்டுபிடிச்ச மருந்தை ஏதாவது ஒன்று வச்சு டெஸ்ட் பண்ணணும்ல, அதுக்காக அதுக்காக இந்த ரெண்டு படத்துல ஒரு ஆட்டாக்காரர் இருப்பார்ல, அதே மாதிரி இந்த எலியை வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த எலியும் நீண்ட நாள் வாழ்ந்திருக்கு.
இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமி.
ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறமா இதை மனுஷனுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவோட வந்திருக்காங்க. இது மட்டும் நடைமுறையில வந்துச்சு அப்படின்னு வைங்களேன், மனுஷனுக்கு சாவே கிடையாது. சில பேரெல்லாம் எண்பதுலயே அந்த ஆட்டம் ஆடுவாங்க.
இதுல நூத்தி இருபது வருஷம் வரைக்கும் வாழணும்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கே தெரியாது.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
ஆனா நான் மட்டும் ஒன்னே ஒன்று பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே.
அது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்து மட்டும் இன்ட்ரடியூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வைங்களேன், நான் டாக்டர் கிட்ட மருந்து எடுக்க மாட்டேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
என்ன டாக்டர் கிட்ட பார்மசியில கூட மருந்து எடுக்க மாட்டேன். இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் தப்பி தவறி அந்த மருந்தை நான் குடிச்சிட்டேன் அப்படின்னு வைங்களேன், இந்த உலகத்துல நூத்தி இருபது வருஷம்லாம் வாழ்றது சான்ஸே கிடையாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஸோ அதுக்காக இந்த மருந்து இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன்.
யாரு இவனா? இங்க வா வா வா. இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தானே சரி வருவான்.
சரியா வரமாட்டான்டா.
ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே அருண், கேமராமேன் ரிஷி அருணுடன். நன்றி, வணக்கம்.
ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே. முடியல முடியல. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. கடுப்பேத்துறார் மயிலா. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்துப்பா. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஏண்டா
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.